சபாஸ் சந்திரா, சபாஸ், வெரி குட், எக்ஸலண்ட். இனிமேல் தான் இந்த சினிமாவில் மிகப்பெரிய ஸ்டார் ஆக போற. இந்த இந்தியாவில் இருக்கிற உலக மகா பணக்காரன் எல்லாம், படாதிபதிகள் எல்லாம் அத்தனை பேரும் உன் காலடிகளை விழ போறானுங்க. கங்கையும் காவிரியும் இணைக்கிறாங்களோ இல்லையோ, இந்த சினிமாவால இந்த இந்தியாவில் உன்னை நான் இணைக்கிறேன்.
பாஸ், இந்த உலகனா என்னன்னு தெரியாம இருந்தேன். இந்த உலகனா என்னன்னு எனக்கு காட்டிட்டீங்க. வாழ்க்கைனா என்னன்னு தெரியாம இருந்தேன். வாழ்க்கைனா என்னன்னு காட்டிட்டீங்க. பாஸ், எனக்கு நீங்க கண் கண்ட தெய்வம் pass.
What is is nonsense? இதெல்லாம் என்ன டீசெண்டா? இதெல்லாம் அந்த காலத்துல செய்யறது. டீசெண்டா கை கொடுத்து ஹாய் சொல்லணும். இது மனுஷனுக்கு மனுஷன் என்னது?
என்ன பாஸ், என்னதான் இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் இயற்கைக்கு எதிராகவும் அந்த கடவுள் வழிமுறையில எதுவுமே மாற போறது இல்லையா பாஸ்? அது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
இந்த பரந்தாமன் இருந்து நீ எப்பவும் மாறக்கூடாது. இந்த பரந்தாமின் அமைப்பு தான் உனக்கு கட்டமைப்பு. வாடி கீழே விழுற நிலையில என்ன வளமாக்கின நீரோடைய எப்பவுமே நீ அழகு பதுமையா தான் இருக்கணும். எப்பவும் நீ செல்வியா தான் இருக்கணும்.
உங்க சொல்லுக்கு முன்னால அந்த கொம்பு தேனு தேனு கூட இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ம் பாஸ், நீங்க இந்த சாம்ராஜ்யத்துக்கே நான் எப்பவும் உங்களுக்கு அடிமை. சொல்லப்போனா உங்க இதயத்துல எப்பவும் நிலவா நான் வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்படுறேன்.
சந்திரா, நீ எப்பவும் அந்த சந்திரோதயமாகவே இருக்கணும். முற்றாத நிலவா ஒளி வீசணும்.
அப்பா, உங்க பிடிப்புல என்ன சுகம்! அடடடடா, சொல்லவே வேண்டாம். ஒரு பொண்ணுக்கு இதை விட வேற என்ன வேணும்?
ஆம் ஆமா சந்திரா, இந்த என்னோட ஆசை காதல், இந்த பெண்ணோடைய ஆசை காதல் அணையணும்னா ஒரு ஆணால தான் முடியும். சந்திரா, நீ வீட்டு விளக்கல்ல, வீதி விளக்கு. சந்திரா, இப்ப நடிக்க போற படம் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழியிலும் படமாக்க போற. அந்த படத்தை பார்த்துட்டு இந்த பணக்கார பசங்க எல்லாம் நம்மளை வட்டமிட்டு வருவானுங்க. உன்னை பல கோணங்களில் போட்டா எடுத்து பத்திரிகைக்கு அனுப்ப போறேன். கொஞ்சம் கிளுகிளுப்பா தான் இருக்கணும், அதுக்கு நீ ஒத்துழைக்கணும்.
பாஸ், எனக்கு இந்த படத்துல நடிக்கல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. ஏன்னா அவங்க அரைகுறை ட்ரெஸ் எல்லாம் போட சொல்லுவாங்க, அது இல்லை கண்ணா பின்னான்னு கட்டி பிடிக்கலாம் சொல்லுவாங்க, பொருளை சொல்லுவாங்க. எப்படி பாஸ்?
பணம் நம்ம கையில வரணும்னா நீ கட்டிப்பிடிச்சு உருண்டுதான் ஆகணும். முதல்ல நான் சொல்றதை கேளு. இப்ப எடுக்கிறது வெறும் விளம்பரம், விளம்பரம் தான். இன்னும் சினிமா ஸ்டார் ஆகணும்னா எவ்வளவோ இருக்கு. மூணு நாலு படம் பண்ணிக்கிட்டோம்னா நீ தான் இந்த கனவு கண்ணி. அப்புறம் ப்ரொடியூசருங்க உன் காரை சுத்துவானுங்க. உன்ன உனக்கு புரிய வேண்டியது எவ்வளவோ இருக்கு, போக போக சொல்லி கொடுக்குறேன். இப்ப போய் போட்டோ எடுக்கலாமா?
புரியுது பாஸ், புரியுது, எனக்கு நல்லாவே புரியுது. நான் உங்களுக்கு மட்டும் மனைவியா இல்லாம இந்த ஊருக்கே மனைவியா இருக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க.
இந்த உடலை பலருக்கு நீ பங்கு போட்டு தான் ஆகணும். பணம் பணம் வா, முதல்ல போய் படம் எடுப்போம்.
பாஸ், நீங்க சொல்றீங்க, நான் செய்யறேன். ஏன்னா எனக்கு எவ்வளவு உதவி செஞ்சிருக்கீங்க. அந்த நன்றி கடனுக்காக நீங்க சொல்றத நான் கண்டிப்பா செய்யறேன் பாஸ்.
வா சந்திரா, முதல்ல போய் போட்டோ விதவிதமா எடுக்கணும்.